P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. ரிலீஸ் செய்த திரைப்படங்களிலே சக்கப்போடு போட்டுக்கிட்டு இருக்கும் வசூலில் சிறந்த திரைப்படங்களை தான் பார்க்க போகிறோம். பொதுவாக மூன்றாவது வாரம் வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது திரையரங்கில். ரீ ரிலீஸ் திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே புது படத்திற்கு எப்படி ஒரு வரவேற்பு இருக்குமோ அதுபோல் இந்த படத்திற்கும் இப்போ இருக்கிறது. ரிலீஸ் திரைப்படங்களில் பாஷா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் வெளிவந்த திரைப்படம். சுரேஷ் கிருஷ்ணா இயக்கத்தில் இந்த திரைப்படத்திற்கு தேவா அவர்கள் இசையமைத்திருப்பார். மற்றும் ரகுவரன் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படம் ஒரு ஆக்ஷன் சீக்வன்சியாக ஒரு தாதா ராஜ்யமாக எடுக்கப்பட்ட ஒரு சூப்பரான திரைப்படம். அன்றைய காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் இந்த திரைப்படம் நானூற்றி எழுபது நாள் திரையரங்கில் ஓடி மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொண்ட ஒரு கோல்டன் ஜூப்ளி திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படத்தை பல முறை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இந்த முறை ரிலீஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்திற்கு அதிக மவுசுகள், அதிக வரவேற்புகள் கிடைக்கப்பட்டது. இன்னொரு விஷயம், ரசிகர்களிடையே மத்தியில் பார்த்தீங்கன்னா பாஷா திரைப்படம் புதுசாக பார்ப்பது போல திரையரங்கில் ரசிகர்கள் அவ்வளோ உற்சாகமாக கேக்கு வெட்டி கொண்டாடுறாங்க. அந்த அளவுக்கு மூன்றாவது வாரம் வெற்றி நடை போட்டு வசூல்லையும் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க திரைப்படங்களில் புதுசாக ரிலீஸ் பண்ண திரைப்படங்களை பின்னுக்கு தள்ளிய அளவுக்கு பாஷா திரைப்படங்களோட வசூலை கொடுத்துருக்கு. அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு வரவேற்பு பெற்ற திரைப்படமாக தான் பாஷா திரைப்படம் அமைந்திருக்கு. இந்த திரைப்படம் ரகுவரன் அவர்களை சொல்லவே வேண்டாம், தன்னோட வில்லத்தனத்தை மிரட்டியிருப்பார். ரகுவரனுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமும் இந்த திரைப்படத்தை சொல்கிறோம். சூப்பர் ஸ்டார் அவர்களும் மற்றும் எப்படி அந்த திரைப்படத்தில் ஹீரோவாக இருக்காரோ அதுபோல் நமது ரகுவரன் அவர்கள் இந்த கேரக்டரில் ஆண்டோனியாக சிறப்பாக நடிச்சிருப்பார். இந்த திரைப்படம் எல்லா திரையரங்களும் பார்த்தீங்கன்னா நூறு நாள் ரிலீஸ் செய்யப்பட்டது. இந்த திரைப்படம் ரீ ரிலீஸ் என்பது ஒரு நாளுக்கு முன்னக்கூட்டி தான் தகவல் தெரியும். அந்த சமயத்தில் திரையரங்கில் முப்பது ஆண்டுகள் கடந்து திரும்பியும் ரிலீஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வசூல் சக்கரவர்த்தியாக முன்னாடி நிற்கிறார் எங்களோட வசூல் மன்னன் என்று சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ரசிகர்கள் கொண்டாடுகிறார்கள். இந்த திரைப்படமும் வசூல் ரீதியாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வசூல் மூன்றாவது வாரமும் கொடுத்துருக்கு. இப்போ குறைஞ்ச பட்ஜெட்டில் வந்த திரைப்படங்கள் வசூல் எந்த அளவுக்கு கொடுத்துருக்கோ அதை பின்னுக்கு தள்ளி இந்த பாஷா திரைப்படம் வசூலில் மூன்றாவது வாரமும் சக்கப்போடு போட்டு வசூலில் அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமாக இருக்குது. சூப்பர் ஸ்டார் அவர்களோட அந்த கோட் சீன், அந்த நட, அந்த ஸ்டைல், இடைவேளையில் அந்த கையை தூக்கி காட்டுற சீனாக இருக்கட்டும், திரையில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போவும் அந்த திரைப்படத்தை நம்ம கண்ணில் அப்படியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் கொண்டாந்து நிறுத்தும். அந்த அளவுக்கு பிரமாதமான ஒரு வரவேற்பு பெற்ற திரைப்படமாக பாஷா திரைப்படம் ரீ ரிலீஸில் வசூல் மன்னனாக சக்கப்போடு போட்டுட்டு இருக்கு. இப்பவும் பார்த்தீங்கன்னா பல திரையரங்கில் ஆன்லைன்லையும் சரி மற்ற எல்லா இடங்களையும் இந்த திரைப்படம் ஓடிக்கிட்டே இருக்கு. பாஷா திரைப்படம் மூன்றாவது வாரமாக திரையரங்கு அதிர வெற்றி நடைகள் அதிகமாக போடுகிறது. எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டாரோட ரஜினி அவர்களை பொறுத்த வரைக்கும் கூலி திரைப்படம் வருகிறது. இருந்தாலும் இந்த திரைப்படத்திற்கு இன்னமும் மவுசு குறையாம புதிய திரைப்படத்திற்கு என்ற ஒரு வரவேற்பு இருக்குமோ அந்த அளவுக்கு ரசிகர்கள் தேட்டரு முன்னாடி விசில் அடித்து ஆட்டம் பாட்டம், தலைவரோட சீன், அந்த ஆட்டோக்கார சீன் எல்லாத்துக்குமே நல்ல வரவேற்பு. பல முறை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த திரைப்படத்திற்கு இன்னமும் மவுசு குறையலைங்கிறது தான் அவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷம். இன்னும் எத்தனை ஆண்டுகளாலும் இந்த பாஷா திரைப்படத்தை முறியடிக்க முடியாது. அந்த அளவுக்கு சூப்பர் ஸ்டாரோட பாஷா திரைப்படம் வசூல் அடிச்சிருக்கு. அடுத்த திரைப்படமாக புரட்சித் தலைவர் அவரோட இதயக்கனி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் வெளிவந்த திரைப்படம். ஏ ஜெகநாதன் இயக்கத்தில் இந்த திரைப்படத்திற்கு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் புரட்சித் தலைவர் மற்றும் ராதா சுலோச்சனா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் அன்றைய காலகட்டத்தில் நல்லா வசூல் கொடுத்து நூறு நாள் கடந்து ஓடி மிக பிரமாதமான ஒரு வெற்றி திரைப்படம் தான். இந்த திரைப்படமும் ரீ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க ஒரு முறை. இந்த ரீ ரிலீஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் எழுபது நாள் திரையரங்கு ஓடுது. இப்போ மூன்றாவது வாரமாக இந்த திரைப்படம் ரிலீஸ் பண்ண உடனே இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தாறு நாள் திரையரங்கில் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு பிரமாதமான வரவேற்பு, தினம் தினம் ஒரு வரவேற்பு என்பது போல இதயக்கனி திரைப்படத்திற்கு திரையரங்கில் ரசிகர்கள் அப்படி ஒரு கொண்டாட்டப்படுறாங்க. தலைவரோட திரைப்படம் வந்து போஸ்ட் அடித்து போஸ்ட்டு அங்கே பார்த்தீங்கன்னா கேக்கு வெட்டி கொண்டாடுறாங்க, நிறைய பேருக்கு ஸ்வீட்டு கொடுக்குறாங்க. அந்த தலைவரோட திரைப்படங்கள் இன்னும் எத்தனை ஆனாலும் போர்க்கை முறையில் வெளிவரும் போது அந்த உற்சாகமான ஒரு வரவேற்பு திரைப்படங்களுக்கு எப்படி இருக்கிறதோ அதுபோல் இந்த திரைப்படத்திற்கு இருக்கிறது. இவரோட ரசிகர்களை பொறுத்த வரைக்குமே வசூல் மன்னனாகவும் நமது புரட்சி தலைவர் இதயக்கனி திரைப்படம் திரையரங்கில் நல்லா இருக்கும். இதில் இருக்க பாட்டு எல்லாமே சூப்பராக இருக்கும். எங்கள் இதயக்கனி என்ற பாட்டும் அருமையான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படமும் திரையரங்கில் வசூலில் சக்கப்போடு போடுது. இருபத்தஞ்சி வாரம் என்பது பார்த்தீங்கன்னா ஆறு மணி ஷோலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆயிடுது, ஹவுஸ்ஃபுல் ஆயிடுது. அந்த அளவுக்கு தலைவரோட மவுஸ் இருக்குது. ஏன்னா எல்லாரும் வேலைக்கு போயிட்டு வருவாங்க, போயிட்டு வந்து இந்த திரைப்படத்தை திரையரங்கில் பார்ப்பது என்பது அவ்வளோ பெரிய ஒரு உற்சாகம். இதயக்கனி திரைப்படம் திரையரங்கில் வசூல் மன்னனாக சக்கப்போடு போட்டுக்கிட்டு இருக்கு. தலைவரோட ரசிகர்களை பார்த்தீங்கன்னா தினம் தினம் ஒரு ஆதாரணை போல் கேக்கை வெட்டி கொண்டாடுறாங்க. சண்டே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹவுஸ்ஃபுல் ஆயிடுது தேட்டரில். அந்த அளவுக்கு மூன்றாவது வாரமும் இருபத்தைந்து நாளையும் கழிந்து அடுத்த கண்டினியூவாக ஓடிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட அந்த திரைப்படம் நூறு நாள் வெற்றியை அடிக்கும் போலுக்கு அந்த அளவுக்கு திரையரங்கில் மவுசு வரவாதானே அந்த படத்தை வச்சுருப்பாங்க. இந்த திரைப்படத்திற்கு பார்த்தீங்கன்னா தினமும் குறைஞ்சபட்சம் ஒரு நூறு பேராக திரையரங்கில் பார்க்குறாங்க. இந்த திரைப்படமும் வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது, வசூல்லையும் வெற்றி. அடுத்த திரைப்படமாக நடிகர் சிம்பு அவர் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் விண்ணை தாண்டி வருவாயா, இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு. இந்த திரைப்படத்தோட இயக்குனர் கௌதமன். இந்த திரைப்படத்திற்கு ஏ ஆர் ரகுமான் அவர்கள் இசையமைத்திருப்பார். சிம்பு த்ரிஷா இணைந்து நடித்திருக்கிற ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு லவ் ஸ்டோரி. இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பது நாள் கிட்ட திரையரங்கில் ஓடி இருக்கு. கிட்டத்தட்ட மூணு வருடங்களும் தாண்டி மூணு மூன்றரை வருடங்கள் திரையரங்கில் ஓடி இருக்கு. அப்படி ஒரு அருமையான கதைகளம். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா இப்போ ரீ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ரீ ரிலீஸ் பண்ணும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி முப்பது நாள் திரும்பியும் ஓடுது. இந்த திரைப்படத்தோட பொறுத்த வரைக்குமே ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் லவ் ஸ்டோரியாக இருந்தாலும் அந்த அளவுக்கு சிம்போட திரைப்பட வரலாறுலே ஒரு அளவு முன்னுக்கு கொண்டு வந்த ஒரு திரைப்படம் என்பது இந்த திரைப்படத்தை நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்திற்கு இரண்டு முறை மூன்று முறை ரிலீஸ் பண்ணாலும் இந்த திரைப்படம் ஆயிரம் நாள்களை தாண்டி ஓடி வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த திரைப்படம் இருபத்தஞ்சு நாளாக வெற்றி நாளாக ஓடிக்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட அந்த திரைப்படம் நாலு அஞ்சாம் தேதி வரை, ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி வரை எல்லா திரையரங்களும் ஓடும். அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்திற்கு போட்டி போட்டு எல்லாரும் பார்க்குறாங்க. டிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் கம்மியான ரேட்டு தான், அறுபது ரூபா எழுபது ரூபா தான் டிக்கெட்லாம் போட்டிருக்காங்க. அதனால இந்த படத்தை பொறுத்த வரைக்குமே எல்லாருமே எதிர்பார்த்துப்பாங்க. அதில் ஆன்லைனில் நிறைய புக் பண்ணிடுறாங்க. விண்ணை தாண்டி வருவாயா full and full and love story கலந்த ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்திற்கும் மவுசு குறையாமல் ரசிகர்கள் திரையரங்கில் இன்றும் வந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சிம்புவோட ரசிகர்களும் த்ரிஷா இந்த திரைப்படத்தை ரெண்டு ஒரு காம்போவும் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்துக்கும் மவுசு குறையாமல் இருபத்தஞ்சு நாள் வெற்றி நடைபெற்றுக்கின்றது.
அடுத்த திரைப்படமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வெளிவந்த கேப்டன் பிரபாகரன். இந்த கேப்டன் பிரபாகரன் என்பது கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் நூறாவது திரைப்படம். இந்த திரைப்படத்திற்கு ரசிகர்கள் ரொம்ப எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஐநூறு திரையரங்கில் இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. நூறாவது திரைப்படம் என்பது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு பிரம்மாண்டமான ஒரு கோல்டன் ஜூப்ளின் திரைப்படமாக அமைந்தது. முந்நூறு நாள்கள் தாண்டி திரையரங்கில் வெற்றி நடை போட்ட ஒரு அருமையான ஒரு திரைப்படம் தான் இந்த திரைப்படம். போர்க்கே தரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ ரீலீஸ் பண்ண போகிறாங்க. ரீலீஸ் பண்ண உடனே ஒவ்வொரு நாளும் இந்த திரைப்படத்திற்கு எதிர்பார்ப்புகள் அதிகமாக அப்டேட் வந்துக்கிட்டே இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு திரைப்படம். கேப்டன் விஜயகாந்த், ரூபினி, சரத்குமார், ரம்யா கிருஷ்ணா, லிவிங்ஸ்டன், மன்சூர் அலிகான் தான் இந்த திரைப்படத்தில் வில்லத்தனத்தை வேற லெவலில் காமிச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஆக்ஷன் சீக்வன்சியாக நடிச்சிருப்பார் மன்சூர் அலிகான் அவர்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட காம்போவாக இருக்கட்டும், சரத்குமார் மற்றும் இந்த திரைப்படத்தோட பாடல் எல்லாமே அந்த அளவுக்கு ஒரு ஹிட் கொடுத்த இளையராஜா இசையில பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு சேர்த்த கேப்டன் பிரபாகரன் தன் தலைவன் மீது அன்பு கொண்ட ஒரு சிறந்த படைப்புகளாக இந்த திரைப்படமும் பிரம்மாண்டமான ஒரு வெற்றி திரைப்படம். ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த திரைப்படமும் திரைக்கு வருகிறது. இந்த திரைப்படமும் திரைக்கு வந்து மிக அருமையாக சக்கப்போடு போட்டு வசூலையும் ரீ ரிலீஸ் திரைப்படங்கள் என்பது அதிக வசூல்கள் கொடுத்திருந்தாலும் கேப்டன் பிரபாகரனுக்கு அந்த அளவுக்கு மவுசு இருக்குது. ஐநூறு திரையரங்கு என்பது பற்றாது, இருந்தாலும் கேப்டன் திரைப்படத்துக்கு மிகப்பெரிய ஒரு மவுசு இருக்கும். கேப்டன் பிரபாகரன் ரீ ரிலீஸ் ஆகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரீ ரிலீஸ் ஆகி திரையரங்கில் மூன்றாவது நாளும் வெற்றி நடை போடும் திரைப்படங்களை தான் நம்ம பார்த்தோம். பொதுவாக கேப்டன் பிரபாகரன் இருபத்தி ரெண்டாம் தேதி ரிலீஸ் ஆகுது. அதனால் கேப்டன் பிரபாகரனை நம்ம அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரீ ரிலீஸ் ஆகி இருபத்தஞ்சு நாள்கள் மூன்றாவது வாரம் வெற்றி நடை போடும் திரையரங்கில் ரிலீஸ் திரைப்படங்கள் தான் இந்த வீடியோவில் பார்த்தோம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.